ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
The top political analyst from Tamil Nadu, Mister Priyan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். மது ஒழிப்பு மாநாடு எப்படி பாக்குறீங்க? ரொம்ப நெகட்டிவா தான் வந்து வியூஸ் எல்லாம் வந்திருக்கு. நீங்க அட்லீஸ்ட் இங்க நாங்க டிஸ்கஸ் பண்ணும்போது உங்களோட கருத்துக்கள் எப்படி சார் இருக்கு மது ஒழிப்பு மாநாடு பத்தி?
மது ஒழிப்பு மாநாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட ஒரு நல்ல முயற்சின்றது என்னுடைய கருத்து. இந்த மாநாடுக்கு நல்ல கூட்டமும் திரண்டது.
சரி.
அவங்க நல்லா இதுவரையும் காட்டாத ஒரு கூட்டத்தை அவங்க காட்டினாங்க. அதுவும் மகளிர் ஆயிரக்கணக்கில் திரண்டாங்கிறது முக்கியமான விஷயம்.
ம்.
அந்த மாநாட்டில் கொஞ்சம் அந்த அந்த what you call that, அந்த பெரிபெரல் ஏரியாஸ்ல அந்த க்ரௌடு கொஞ்சம் மிஸ் வேற மாதிரி பிஹேவ் பண்ணாங்க ஆக்சுவலா.
ம்.
அது எல்லா க்ரௌடு இருக்கிற இடத்துலையும் நடக்கிற விஷயம் தான். ஆனா மது ஒழிப்பு மாநாடுன்ற பேர் இருக்கும்போது அது நடந்தா கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு ஆக்சுவலா. அது மாதிரிலாம் நடந்தா அது கொஞ்சம் அது கட்டுப்படுத்த முடியாது.
ஆமா.
ஒரு க்ரௌடை வந்து அவ்வளோ பெரிய க்ரௌடை வந்து கட்டுப்படுத்துறது கஷ்டம்.
ம்.
அதெல்லாம் மீடியா வந்து அதெல்லாம் தான் ஹைப் ஹைப் பண்ணுவாங்க ஆக்சுவலா. அது தெரிஞ்ச மற்றபடி மற்றபடி அந்த மாநாடு வந்து மத்திய மாநில அரசுகளின் கவனத்தை கவர்ற மாதிரியான ஒரு விஷயம்.
ஆமா. ம்.
முதல்ல கொஞ்சம் ஒரு அரசியல் ரீதியான ஒரு ஒரு சர்ச்சையை உருவாக்குற மாதிரியான பேச்சுக்கள் வந்து vck தரப்புல இருந்து பேசினா கூட கொஞ்சம் லேட்டர் பார்ட்ல வந்து கொஞ்சம் திருமாவளவன் கொஞ்சம் சுதாரிச்சுட்டு, சரி நிலைமை கைமீறி போயிடுது, நம்ம கூட்டணிக்கு வேட்டு வைக்கிற மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு கொஞ்சம் தன்னை கரெக்ட் பண்ணிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கூட்டணி கட்சிகளுடைய கூட்டம் மாதிரியே இந்த மது மது ஒழிப்பு மாநாடு அவர் நடத்திட்டாரு. ஆனால் இதனால சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா
சார், மது ஒழிப்புன்றதே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் தானே சார் இருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லாம அவர் போய் சென்ட்ரல்ல போயிட்டு நான் வந்து மத்திய கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு நான் வந்து கோரிக்கை வைக்க போறேன்னு சொல்லுது எந்த வகையில நியாயம்?
இல்ல, மாநில அரசுக்கும் அதுல கோரிக்கை வச்சிருக்காரு. கடைகளை எண்ணிக்கையை குறைக்கணும், டார்கெட் எல்லாம் குறைக்கணும்லாம் கோரிக்கை வச்சிருக்காரு. ஆனால் இதை மத்திய அரசுக்கு கொண்டு போக வேண்டியதில்லை.
ஆ.
மாநில அரசு நினைச்சா அதை பண்ணலான்றதுதான் அடிப்படையான விஷயம்.
சரி.
அதாவது அதோட டைரக்டிவ் பிரின்சிபல்ல வந்து அரசியல் சாசனத்துல டைரக்டிவ் பிரின்சிபல்ல வந்து சில மக்களுக்கான சில வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி.
சரி.
இதுவும் மது ஒழிப்பும் அதுல ஒண்ணு ஆக்சுவலா வந்து அது ஸ்டேட் கவர்மெண்ட் நினைச்சா பண்ணலாம். ஏன்னா அது இவங்க பரிவியூல தான் இருக்கு.
ம்.
ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில வேற எந்த கட்சியா இருந்தாலும் கூட பண்ணுவாங்களா எனக்கு தெரியல. இவங்க வந்து ஒரு ஐநூறு கடையை குறைச்சிருக்காங்க, இன்னொரு ஐநூறு கடையை வேணா குறைக்கலாம், அடுத்த வாரம் ஆர்டர் போடலாம், சொல்ல முடியாது. ஆனா காலப்போக்கில் வந்து இதை ஒழிச்சா பெட்டர்னு நினைக்கலாம்.
ம்.
ஆனா இது வந்து எப்படின்னா ஓட்டு அரசியலோட லிங்க் பண்ணி பாக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து திமுக வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து வந்து மது ஒழிப்புன்னு கொடுத்தாங்க.
ம்.
ஆனா vck வந்து அப்ப வேற கூட்டணியில இருந்தாங்க, விஜயகாந்த் தலைமையில கூட்டணியில இருந்தாங்க.
ம்.
ஆனா திமுக வந்து ஒரு பர்சன்ட் ஓட்டுல தான் தோத்தாங்க ஆக்சுவலா வந்து அந்த எலெக்ஷன்ல.
ஆ. ம்.
இப்போ வந்திருந்தாங்கன்னா அவங்க ஒருவேளை கையெழுத்து போட்டிருப்பாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. கருணாநிதி அப்போ உயிரோடு இருந்தார் அப்ப ஆக்சுவலா.
ம்.
அதனால திமுகவுக்கே என்னன்னா, மது ஒழிப்புன்னு சொன்னா ஆம்பளைங்க ஓட்டு போட மாட்டாங்களோன்னு ஒரு பயம் இருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கு.
சார், அது தோற்று போன ஒரு சித்தாந்தம் தானே சார்.
அரசாங்கத்துக்கு வருமானம்
எங்க எல்லா இடத்துலயும், அது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸா இருக்கட்டும், இன்ஃபேக்ட் நம்ம இந்தியாலயே நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து அகமதாபாத் அண்ட் பீகார் எல்லா இடத்துலயும் தான் மது கிடைக்குது அப்படின்னு தான் சொல்றாங்க.
சார், அங்கெல்லாம் மது மது விலக்கு அப்படின்ற பேர்ல நான் குஜராத்ல நான் பார்த்திருக்கேன், நானே பார்த்திருக்கேன்.
ம்.
பல வில்லேஜ்ல பாட்டில்ஸ் ஈஸியா கிடைக்கும், ஃபாரின் சரக்கு உட்பட எல்லாம் ஈஸியா கிடைக்கும்.
கரெக்ட். ஆமா.
பீகார்லயும் அதே நிலைமை தான்.
ம்.
பேருக்கு தான் மது விலக்கே தவிர எல்லாமே அங்கேயும் எல்லாமே கிடைக்கும். நம்மளுடைய பாயிண்ட் அது இல்லை. என்னன்னா, கவர்மெண்ட் வந்து தனக்கு நிதி வர ஒரு விஷயத்துக்கு அந்த ஆல்டர்னேட்டா ஒரு நிதியை அவங்க அரேஞ்ச் பண்ணாங்கன்னா, இப்போ உதாரணமா கனிம வளத்துக்கெல்லாம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டே வரி போடலாம்னு இப்போ சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி கனிம வளத்துல நீங்க நிறைய பைசா வர மாதிரியான ஒரு வாய்ப்பை உருவாக்கி இந்த மதுவிலக்கு நீங்க கட் பண்ணீங்கன்னா அப்ப கூட என்ன ஆகும்னா கள்ளச்சாராயம் இருக்கும்.
ம்.
இப்போ எழுபத்தி நாலுல எழுபத்தி ஒண்ணுல வந்து கள் சாராய கடையை அறிமுகப்படுத்தின கருணாநிதி எழுபத்தி நாலுல வந்து க கம்ப்ளீட்டா நிறுத்தினார்.
ம்.
எண்பத்தொன்னுல மீண்டும் வந்து எம்ஜிஆர் அதை கொண்டாந்தாருன்னா என்ன சொல்லி கொண்டாந்தார்? கள்ளச்சாராயம் அதிகமாயிடுச்சு, இதனால மக்கள் சாகுறாங்க, நல்ல சாராயமே சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒயின் கடையெல்லாம் திறந்து விட்டாரு.
ம்.
அதை பிரைவேட்டுக்கு விட்டாரு. அது டாஸ்மாக்னு ஜெயலலிதா ஆரம்பிச்சாங்க, அப்படியே போச்சு வச்சுக்கோங்க.
ம்.
பாயிண்ட் என்னன்னா, இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த நிதி என்ற ஒரு விஷயத்தை வச்சே பாக்குறாங்க. இது வந்து சமூக ரீதியா பார்க்கணும், மக்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க, ஒரு குடும்பம் எப்படி பாதிக்கப்படுது, அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா நீங்க இதை வந்து கண்டிப்பா எராடிகேட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு, ஒழிக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்.
ஆனால் இந்த நிதியோட போட்டு இதை கன்ஃபியூஸ் பண்ணீங்கன்னா உங்களால எந்த முடிவும் எடுக்க முடியாதுன்றதான் உண்மை.
ம்.
திருமாவளவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நல்ல முயற்சி எடுத்தார். அது ஆனா ஆரம்பத்துல கொஞ்சம் திசை திசை திரும்பி போச்சு அது. இந்த admk கூப்பிடுறேன்னு சொன்னது, அப்புறம் அதிகாரத்துல பங்கு வேணும்னு சொல்றது, அப்புறம் அந்த விசிகேவோட துணை
சார், அதிகாரத்தை வேணும்னு கேட்கறது என்ன சார் தவறா சார்? ஏன்னா வந்து ஓட்டு கேட்கும் போது ஒன்னா தானே வந்து ஓட்டு கேட்கறாங்க.
தவறே கிடையாது சார். ஆனா கொடுக்குற நிலையில வந்து அது இயல்பா உருவாகணும். அந்த அதிகாரத்துல பங்குன்றது இயல்பா உருவாகணும்.
ம்.
சப்போஸ் திமுகவுக்கு ஆளுற திமுகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்கல வச்சுக்கோங்க, திமுகவுக்கே வேற வழி இல்லை, கூட்டணி கவர்மெண்ட் வச்சுதான் ஆகணும்.
ம்.
திமுகவுக்கு தனியா போட்டி போட்டு அதுக்கு தனி மெஜாரிட்டி வரும்போது அவங்க சாத்தியமே இல்லை, கொடுக்கவே மாட்டாங்க. இப்போ நாயுடு கொடுத்துக்காரு ஜனகல்யாணுக்கு, நீங்க பாருங்க, நான் இப்ப எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள ஜனகல்யாணுக்கும் நாயுடுக்கும் முட்டல் மோதல் வருதா இல்லையா பாருங்க, கண்டிப்பா வரும்.
ம். சரி. ம்.
பாஜகவும் ஜனகல்யாணும் ஒன்னா சேர்ந்துப்பாங்க, யாரு பவன் கல்யாணும் ஒன்னா சேர்ந்துப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு நாயுடுவுக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அது ஒரு பக்கம் நடக்கும், நான் அதை பத்தி பேச விரும்பல. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் திமுக ஒரு பெரிய கட்சியா இருக்கு.
ம்.
அவங்க அதிக இடங்கள்ல போட்டி போடுறாங்க, அதிக மெஜாரிட்டி வரணும்னு தான் போட்டி போடுறாங்க. அவங்க மற்ற கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் அவ்வளவா இடம் கொடுக்கறது இல்லைன்றது உண்மை.
ம்.
இவங்களால அவங்க வின் பண்ணாங்களா, அவங்களால இவங்க வின் பண்ணாங்களான்னு ஒரு விஷயம் இருந்தா கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் வின் பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணாங்க, வாக்கு வங்கியை டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்றதான் அடிப்படையான விஷயம்.
ம்.
ஆனா திமுக வந்து ஒரு லீடிங் பார்ட்டி, அதுக்கு இருபத்தாறு பர்சன்ட் ஓட்டு இருக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு பர்சன்ட் ஓட்டு கூட இல்லைன்றதையும் நம்ம பார்க்கணும் நம்ம ஆக்சுவலா. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது என்னாலதான் அந்த துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, விடுதலை சிறுத்தைகள் இல்லாட்டி திமுக வெற்றி பெற முடியாதுன்றார்.
ம்.
அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது இல்ல. ரெண்டாவது வந்து நான் நாலு வருஷம்
வட மாநிலத்தை சொல்றாரு, வட மாநிலத்துல வந்து விசிகா இல்லாம நீங்க வெற்றி பெற முடியாதுன்னு சொல்றதுனால என்ன தப்பு? அவர் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குல்ல சார். அதாவது வந்து அவரும் திருமாவளவன் எவ்வளவு நாள் தான் செகண்டரியாவே இருக்கிறது. இன்னைக்கு வந்து udhayanidhi stalin துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. அவரும் அவரோட கட்சியை வளர்க்கணும்னு தானே பேசுவாரு. அதுல என்ன தவறுன்னு பாக்குறீங்க?
அது தவறே கிடையாது சார்.
ம்.
ஆனா திமுக வந்து எங்களால தான் வின் பண்ணிச்சுன்னு சொல்ல முடியாது இல்ல. vck திமுகவோட இருக்கிறதுனாலதான் வன்னியர் வன்னியர் அல்லாதோர் ஓட்டுக்கள், மைனாரிட்டி ஓட்டுக்கள் எல்லாம் வருது.
ம்.
vck திமுக அணியில இல்லாட்டி மைனாரிட்டி ஓட்டு கிடைக்காது, வன்னியர் அல்லாதோர் ஓட்டு கிடைக்காது மத்திய மாவட்டங்கள்ல. இதெல்லாம் அதுக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜ். அது திமுகவோட பல கூட்டணியில திமுகவோட வந்து vck இருந்திருக்கு சார், எல்லாமே இருந்திருக்கு.
ஓகே. ம்.
இல்ல கடந்த பத்து வருஷத்துல, கடந்த பத்தொன்பதுக்கு அப்புறம் அது பெற்ற ஒரு அரசியல் உயர்வுன்றது அதுக்கு முன்னாடி பத்து பதினஞ்சு வருஷம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது ஆக்சுவலா. இந்த வாட்டி நாலு எம் நாலு எம்எல்ஏக்களும் ரெண்டு எம்பிக்களும் இருக்காங்கன்னா அது வந்து நிச்சயமா திமுக கூட்டணியில காங்கிரஸ் திமுக இருக்கிறதுனால தான் கிடைச்சிருக்குன்றது உண்மை.
சரி. ம்.
தனியா ஏடிஎம்கே நீங்க கூட்டணி அமைச்சிங்கன்னா வன்னியரும் போட மாட்டான், வன்னியர் அல்லாதவரும் போட மாட்டான், மைனாரிட்டியும் போட மாட்டான். வேணா விடுதலை சிறுத்தைகளோட அபிமானிகள் வேணா போடுவாங்களே தவிர அது வெற்றி பெறத்துக்கு உதவாது ஆக்சுவலா. ஸோ திமுக கூட்டணியில ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, காங்கிரஸ் இருக்கிறதுனால அது ஒரு மைனாரிட்டி, அது ஒரு மதச்சார்பற்ற அணின்ற ஒரு பேர் பெற்றிருக்கிறத நம்ம பார்க்கிறோம் நம்ம.
ரைட். சரி.
அதனால நான் என்ன சொல்றேன், நீங்க அதிகாரத்துல பங்கு கேட்கறதுல உங்க கொள்கை அளவிலான ஒரு முடிவு, நீங்க அதை பத்தி எல்லாம் பேசலாம். ஆனால் நாலு சினிமால வந்து நாலு வருஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ளேயும் துணை முதல்வருக்கு ஆசைப்படுறாங்கலாம் பேசலாமா? நீங்க கூட்டணி கட்சியில இருக்கீங்க, நேரடியா உதயநிதி அட்டாக் பண்றீங்கல்ல, அதை எப்படி சார் அவங்க ரசிப்பாங்க?
ம்.
அவங்க நீங்க எங்க தலைவருக்கு துணை முதல்வர் பதவியாரத்துக்கு தகுதி இல்லையான்னு கேட்கறது வேற, இது நாலு வருஷம் தான் ஆச்சு வந்து அவர் துணை முதல்வர் அப்படி கேட்கறது அது அது ஒரு அர்த்தம் வேற இல்லையா?
ஆ.
ஸோ கம்யூனிகேட் பண்றதுல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. நீங்க ஒரு கூட்டணி கீழே இருக்கீங்க, நீங்க தனியா ஒரு கட்சியா இருந்து நீங்க போட்டி போட்டு நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி வந்தீங்கன்னா, இப்போ seeman பேசுறாருன்னா அவர் என்ன வேணா பேசலாம், தனியா எட்டு பர்சன்ட் ஓட்டு காமிச்சிருக்காரு.
ம்.
நீங்க அது மாதிரி வந்திருந்தீங்கன்னா நீங்க என்ன வேணா பேசலாம். ஆனா நீங்க இப்படி பேசுறத பாத்தீங்கன்னா அப்புறம் வந்து இருபத்தாறுல கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொன்னா திமுகவுக்கு கோவம் வரும், காண்டு வருமா வராதா? வரும், கண்டிப்பா வரும். இந்த குரல் யாரோட குரல்?
ம்.
பாஜகவோட குரல்.
கூட்டணி ஆட்சி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் பாக்குறீங்க.
annamalai குரல்.
அதை எடுத்து தனியா வச்சிடணும் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்களா? ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இனிமேல் கூட்டணி ஆட்சி வேணும்னு கேக்குறாங்களே, அதுக்கு என்ன சார் உங்களோட பதில்?
அந்த கூட்டணி ஆட்சி வேணும்னா கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி உங்களுக்கு நிறைய இடங்கள் கொடுக்கணும் சார் நிக்கிறதுக்கு.
ஆமா.
அவங்க நூத்தி ஐம்பது இடங்கள்ல நின்று நூத்தி பதினேழு இடங்கள் வெற்றி பெற மாதிரி எய்ம் பண்ணி தான் நிக்க வைக்கிற நிக்கிறாங்க அவங்க ஆக்சுவலா.
ஆமா.
அவங்க தேர்தல் அப்போ தேர்தலுக்கு முன்னாடியே நீங்க மக்கள்கிட்ட கூட்டணி அரசாங்கம்னு ஒரு விஷயத்த கொண்டு வைக்கணும். அப்படி வச்சீங்கன்னா மக்கள் ஓட்டு போடுவாங்களான்னு டவுட்டு கூட்டணி அரசாங்கத்துக்கு. அது ஒரு பாயிண்ட் இருக்கு.
சரி.
அதனால அது யோசிக்க வேண்டியிருக்கு இல்லையா?
ம்.
கூட்டணி அரசாங்கம்னா மக்கள் நம்புவாங்களா மாட்டாங்களான்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அதனால அந்த பாயிண்ட்லாம் இருக்கிறப்போ நிச்சயமாக வந்து யோசிப்பாங்க திமுக.
ம்.
அதனால இந்த ஆதவ் அர்ஜுன் வந்து கிட்டத்தட்ட பாஜக குரலை எதிரொலிக்கிற மாதிரி தான் பேசுறார். அவர் வந்து இப்ப பாஜக திமுக கூட்டணி ஏதோ பிரச்சனை பண்ணணும்னு பாஜகலேருந்து அங்க வந்து உட்காந்துருக்காரோ விசிகேலன்னு கூட ஒரு டவுட் எல்லாருமே கலப்புறாங்க ஆக்சுவலா. அது திருமாவளவன் கொஞ்சம் லேட்டா அதை புரிஞ்சுட்டதுனாலதான் அதை கரெக்ட் பண்ணிட்டார் கரெக்டா ஆக்சுவலா.
ஆ.
ஆனா அவருக்கும் கொஞ்சம் வருத்தம் இருக்கு. ஏன்னா இது கட்சி சார்பு இல்லாம எல்லா கட்சிகளும் வந்து கலந்துனா நல்லா இருக்கும்னு அவர் நினைச்சாரு. ஆனா அவருடைய பேச்சினாலதான் அது கெட்டு போச்சு ஆக்சுவலா.
ஆமா.
ஐடிஎம்கே அவர் முதல்ல என்ன சொல்லியிருக்கணும், நாங்க எல்லா கட்சியும் வரவேற்கிறோம், மதுவை யார் யார் எதிர்க்கிறாங்களோ எல்லாரும் எங்க மாநாட்டுக்கு வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா பிரச்சனையே இருந்திருக்காது.
ம். ம்.
அதிமுக அவங்க பத்திரிகையாளர்கள் வந்து அதிமுகவுக்கு அழைப்பு உண்டான்னு அவரை ஒரு கொக்கி போட்டு இழுக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா, எல்லாரும் நம்ம நம்ம கூட்டணிக்கு எதிர்கட்சியா இருக்கிறது அதிமுகன்ட்டு நம்ம சொன்னா என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படும் அவருக்கு தெரியாத? திருமாவளவன் வந்து ஒரு அனுபவமிக்க ஒரு அரசியல்வாதி, அப்ப ஏன் அந்த வார்த்தையை சொன்னாரு?
ம்.
அதுதான் அந்த ட்ரிகர் பண்ணி, அதுதான் ட்ரிகரிங் பாயிண்ட். அதுதான் ஆக்சுவலா அந்த அந்த பாயிண்ட்ல இருந்து அங்க சர்ச்சைக்கு மேல சர்ச்சை வந்து கடைசியில மாநாடு நடத்தி முடிச்சுட்டாங்க வச்சுக்கோங்க. அந்த மாநாடு வந்து நடத்த வேண்டிய ஒரு மாநாடு, மக்கள் கவனத்தை வந்து மது ஒழிப்புல கொண்டு வரணுன்ற ஒரு மாநாடு, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ம்.
திமுக இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவா ரெஸ்பாண்ட் பண்ணலாம். ஒரு ஐநூறு கடையை மூடுறது, அடுத்த வருஷம் இன்னொரு ஐநூறு கடையை மூடுறது, வருஷா வருஷம் ஐநூறு கடையை மூடுறதுன்ற மாதிரி இருபத்தாறுக்குள்ள ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கடையை மூடுறதுக்கான ஒரு விஷயத்த திமுக கவர்மெண்ட் ட்ரை பண்ணி பண்ணலாம். அது பண்ணீங்க கொஞ்சம் ஓரளவுக்கு மது ஒழிப்புல நாங்களும் வந்து வெறும் பேச்சில் மட்டும் இல்லை செயல்லையும் இருக்கும் நீங்க காமிக்கலாம் ஆக்சுவலா திமுக.
ம்.
இந்த மாநாட்டுடைய பலன் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். திருமாவளவன் இதை அப்படியே விட்டுறாம இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி கடைகளின் எண்ணிக்கையை குறைச்சாருன்னா அதுவே பெரிய காரியமா நினைக்கிறேன் ஆக்சுவலா.
ஆதவ் அர்ஜுன் பேசினது தவறு அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்க இல்லையா? ஏன்னா வந்து
பேசின சூழல் நேரமும் சூழலும் சரியான இது இல்லை. அவர் பேசுற வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா கூட்டணி கவர்மெண்ட் வரும்னு பாஜக தான் பேசுறாங்க, அதே அந்த வார்த்தையை அவரும் பேசுறாரு, கூட்டணி கவர்மெண்ட் வரும்ன்ட்டு.
ம். ம்.
ஒரு கூட்டணியில நீங்க இயங்கிட்டு இருக்கீங்க, பாஜக என்கிற கட்சியை எதிர்த்து உள்ள ஒரு கூட்டணியில modi என்கிற அவர் ஆட்சியை விட்டு அகற்றணுன்ற கூட்டணியில தமிழ்நாட்டுல பாஜக கால் ஊன்ற கூடாது என்கிற ஒரு கொள்கையோடு நீங்க இயங்கிட்டு இருக்கும்போது நீங்க இந்த மாதிரிலாம் வந்து கூட்டணியில வந்து சிக்கல் வர மாதிரியெல்லாம் பேசக்கூடாது இல்லையா? உங்க கட்சியை பத்தி என்ன வேணா பேசலாம், உங்க கொள்கையெல்லாம் பேசலாம், கூட்டணி கட்சியை எம்ப்ராஸ் பண்ற மாதிரி பேசக்கூடாது.
ம்.
அப்பன்னா நீங்க ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டு பேசுற மாதிரி தான் கணக்குல வரும் ஆக்சுவலா. அதை கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசியிருக்கலாம்.
போன போன வாட்டி ஆறு சீட்டு கொடுத்தாங்க. இந்த வாட்டி விசிகா மாநாடு, விசிகாவோட அதாவது படையெடுப்பு இந்த மாதிரி எல்லாம் பண்றதுனால ஒரு ஆறுல இருந்து ஒரு பத்து பதினஞ்சுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? இல்லாட்டா ஆறோடய முடக்கிடுவாங்களா?
அவங்க இருபத்தி நாலு சீட்டு கேட்கறாங்கன்னு இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. இருபத்தி நாலு சீட்டு.
இருபத்தி நாலு சீட்டா? ஓகே. இப்போ பொது தொகுதியும் கேட்கறாங்க இல்லையா? இருபத்தி நாலு சீட்டு கேட்டனா பொது தொகுதியும் எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ம். சரி.
நாலு தொகுதி கேட்கறாங்கன்னு அர்த்தம். நாலு, இப்ப ரெண்டு தான் இருக்காங்க, நாலு தொகுதி கேட்கறாங்கன்னு அர்த்தம். சாரி, இருபத்தி நாலு அசம்பிளி தொகுதி கேட்கறாங்கன்னா நாலு பார்லிமெண்ட் தொகுதி. இப்ப ரெண்டு பார்லிமெண்ட் தான்.
ஆறு பார்லிமெண்ட் தொகுதி கேட்கறாங்கன்ற மாதிரி தான் வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆனா திமுக அவ்வளவு தரமாட்டாங்க, அதிகபட்சமா பத்துக்கு மேல கொடுப்பாங்களான்னு டவுட்டா இருக்கு ஆக்சுவலா. அப்போ ஒரு பிரச்சனையெல்லாம் வரும். அதெல்லாம் தேர்தல் இருக்கிற
விஜய் தரப்புல எப்படி வந்து முன்னேறி செல்றதுன்னு அவங்களும் பார்ப்பாங்க இல்லையா? ஏன்னா அவங்க கட்சி வளர்க்கணும் இல்லையா?
அவங்க
இப்படியே ஆறு எட்டு பத்து அப்படின்றது ஒற்றை இலக்கத்திலேயே நின்று இருந்தா எப்பதான் கட்சியை வளர்க்கறது?
பட் உங்க ஓட் பர்சன்டேஜ் ஏறவே இல்லையே. seeman எட்டு பர்சன்ட் வந்துட்டாரு, நீங்க அது வரலையே. நீங்க நீங்க இன்னும் ஒன்றரை பர்சன்ட்லேயே நிற்கிறீங்க.
ம்.
போட்டி போடுற இடமும் கம்மியா இருக்கு. seeman இரநூத்தி முப்பத்தி நாலு இடத்துல போட்டி போட்டு அவர் பத்து பர்சன்ட் ஓட்டு கூட அடுத்த வாட்டி வாங்கலாம், சொல்ல முடியாது. இல்லை குறைஞ்சாலும் குறையலாம், சொல்ல முடியாது.
ம்.
விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுனால குறைஞ்சாலும் குறையலாம், சொல்ல முடியாது. ஆனா நம்ம பாயிண்ட் என்னன்னா வந்து திருமாவளவன் தன்னுடைய கட்சியை வளர்க்கணும்னு ஆசைப்படுறதுலையோ தன்னுடைய கொள்கைகளை வந்து பேசுறதுலையோ யாருக்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது.
ம். ம்.
ஆனால் ஒரு கூட்டணியில இருக்கும்போது நீங்க அந்த லக்ஷ்மண ரேகாவை தாண்டாத பேசணும்.
ம்.
நீங்க ஆக்சுவலா உங்க கொள்கைகளை வைக்கிற அதே சமயத்துல லக்ஷ்மண ரேகாவை தாண்டாத நீங்க பேசணும் ஆக்சுவலா. அதுதான் வந்து கூட்டணிக்கு அழகா இருக்கும். இல்லைன்னா அனாவசிய பிரச்சனைகள் வரும். நீங்க கடந்த பத்து பத்தொன்பதுக்கு அப்புறம் நீங்க வந்து அரசியல்ல ஏறுமுகமாவே இருக்கீங்க.
ம்.
அதுக்கு காரணம் திமுக கூட்டணி தான். ஸோ அதை நீங்க தொடர்ந்து நீங்க அந்த ஏறுமுகத்தை நீங்க அடைய வேண்டும் என்றால் கொஞ்சம் ஓரளவுக்கு அனுசரிச்சுன்னு போகணும். நீங்க இருபத்த அனுசரிச்சுன்னு போகணும்னா அதிக இடங்கள் கேட்கணும். அவங்க எவ்வளவு கொடுக்குறாங்களோ மேக்சிமம் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணி நீங்க போட்டி போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்க மேலே போக முடியுமே தவிர ஒரே ஜம்ப்பு முடியாது ஆக்சுவலா.
Right sir. AIADMK பத்து பர்சன்டேஜ் கம்மி ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவரோட பொதுச் செயலாளர் பேசுனதா ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இளைஞர்கள்லாம் திருப்பி வந்து அதிமுகவை நம்ம கூட்டிட்டு வரணும் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்கிறாரு. இளைஞர்கள்லாம் திருப்பி வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இந்த சைட்ல வந்து பார்த்தோன்னா Annamalai, இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா விஜய், udhayanidhi stalin, seeman, அந்த இடத்துல எல்லாருமே சீனியர்ஸா இருக்காங்களே சார். எப்படி பாக்குறீங்க? பத்து பர்சன்டேஜ் போனது போனது தானா?
இல்லை சார், அதிமுக தங்களை ஒன்றுபடுத்த ஒன்றுபடுத்தி கொள்ளாவிடில் அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
ம்.
இந்த மாதிரி ops பிரிஞ்சிருக்கிறது, தினகரன் பிரிஞ்சிருக்கிறது, சசிகலா பிரிஞ்சிருக்கிறது, அவங்களாம் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு நீங்க கேட்கலாம்.
ம்.
தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கோ இல்லையோ, உங்களால் ராமநாதபுரத்துல ops க்கு மேல ஓட்டு வாங்க முடிஞ்சுதா? முடியல. இல்ல தேனியில தினகரனுக்கு மேல உங்களால ஓட்டு வாங்க முடிஞ்சுதா? ரெட்டையில தானே வச்சிருந்தீங்க, முடியல. இல்ல அப்ப ஏதோ ஒரு ஆஹ் அடிப்படையில அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்கல்ல, admk தொண்டர்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க இல்லையா?
ஆமா.
அதே தென் மாவட்டங்கள்ல உங்களால ஏன் நாகர்கோவில் நாலாவது இடத்துக்கு வந்தீங்க? சில இடங்கள்ல ஏன் டெபாசிட் இழந்தீங்க?
ம்.
நாலு இடங்கள்ல ஏன் டெபாசிட் இழந்தீங்க? என்ன காரணம்? ஸோ இதை நீங்க கட்சியை வந்து ஒன்றுபடுத்தாவிடில் உங்களுக்கு எதிர்காலம் கிடையாது. நீங்க ஐம்பத்தி ரெண்டு வருஷம் முடிஞ்சு ஐம்பத்தி மூணாம் வருஷம் ஆரம்பிக்குது ஏடிஎம்கேக்கு. பொதுக்கூட்டங்கள்லாம் வேற நடத்துறீங்க, நடத்துங்க, மக்கள்கிட்ட நீங்க அணுகுங்க. ஆனா இளைஞர்கள் உங்க கட்சிக்கு வருவானா? இன்னைக்கு இளைஞர்களே இல்லாத கட்சியா admk இருக்கு ஆக்சுவலா. பத்து பர்சன்ட் தான் போச்சு கிடையாது சார், பத்து பர்சன்ட் ஓட்டு போல, கிட்டத்தட்ட வந்து முப்பது பர்சன்ட்டுக்கு மேல ஓட்டு அவங்க இழந்திருக்காங்க.
ஆமா.
ஜெயலலிதா காலத்துல நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருந்தது சார், அது வந்து இருபது பர்சன்டா குறைஞ்சு போச்சு.
ம்.
அதுல இருபத்தஞ்சு பர்சன்ட் போச்சு ஆக்சுவலா வந்து. அதனால வந்து இவங்க ஏதோ ops eps என்ன நினைக்கிறாரு, தங்கிட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க, தங்கிட்ட எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அதனால மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. மக்கள் அப்படி பார்க்க மாட்டாங்க. மக்கள் அதிமுக ஒன்றுபட்டு இருக்கா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. பிளவுபட்டு இருக்கான்னு பார்த்தாங்கன்னா ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ அந்த நம்பிக்கையை நீங்க தொண்டர்களுக்கும் கொடுக்கணும், மக்களுக்கும் கொடுக்கணும்.
ம்.
ஆக்சுவலா என் பதவி போயிடுமே ops சேர்த்தான்னு நீங்க பாத்தீங்கன்னா அந்த சுய சுயநலம் பார்த்தீங்கன்னா கட்சி தேராது எதிர்காலத்துல.
ம். ம்.
ரெண்டாவது, வயசானவங்க. நீங்க admk எந்த கூட்டத்துக்கு வேணா போங்க, ஐம்பது வயசுக்கு மேலதான் அங்க இருக்காங்க. யாரும் ஐம்பது வயசுக்கு குறைஞ்சு யாருமே இல்லை.
ம்.
எந்த admk கூட்டத்திலையும் பாத்தீங்கன்னா
அது மாதிரியே தெரியலையே சார். கட்சிக்கோ கட்சி வந்து தன்னோட கண்ட்ரோல்ல இருந்தா போதும்னு நினைக்கிறாரா, இல்லாட்டினா வந்து இல்ல ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம எதிர்கொண்டு பார்க்கலாம்னு நினைக்கிறாரா? ஏன்னா கண்டினியூஸா தோத்துக்கிட்டே இல்ல இருக்கிறாங்க admk.
தோல்வி அடைஞ்சிட்டார் சார்,
ம்.
பத்து தோல்வி அடைஞ்சிட்டார். இப்போ இருபத்தாறுல தோத்தாருன்னா பதினோராவது தோல்வி. அதான் ரெட்டை இலையே நம்ம கிட்ட இருக்கு. அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் நல்லா நாலரை வருஷம் சம்பாதிச்சாங்க, மந்திரிகள் நாலரை வருஷம் சம்பாதிச்சாங்க, கட்சியில இருக்கிற முக்கியஸ்தர்கள் நாலரை வருஷம் சம்பாதிச்சாங்க. அந்த பணத்துக்கு எந்த ஆபத்தும் வரல. மத்திய அரசு அவங்கள ஒன்றும் எந்த ஆக்ஷனும் எடுக்காது இருக்கு, என்போர்ஸ்மெண்ட் அவங்கள அணுகாம இருக்கு.
ஆமா.
அதையும் மேல கவனிச்சுக்கிறாங்க அப்பப்போ போயிட்டு, நம்ம மேல எந்த ஆக்ஷனும் வரக்கூடாதுன்ட்டு.
ம்.
அதனால என்ன நினைக்கிறாங்க, சரி நம்ம இவங்க கூட இருந்துட்டு போலான்னு பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லாம் அதே மாதிரி நினைக்கிறாங்க. அதனாலதான் அங்க இருக்காங்க. நீங்க மக்கள் ஆதரவுக்கு உங்க கிரவுண்ட்ல உங்க காலு கீழே மண் அரிச்சுட்டே இருக்கு. ஆக்சுவலா நீங்க பாட்டுக்கு நின்றுட்டே இருக்கீங்க.
ம்.
ஒரு கட்டத்துல நீங்க உள்ள போயிடுவீங்க, மண்ணுக்குள்ள போயிடுவீங்க, அவ்வளவுதான். நீங்க உங்களுக்கு சேர்த்து வச்ச பணத்தை காப்பாத்தணும்னு நீங்க பாத்தீங்கன்னா கட்சி இல்லாத போயிடும், அவ்வளவுதான்.
நிச்சயமா சார். ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு sir. I know it is late in the night. இன்னொரு வீடியோவில் வெகு விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
Thank you sir.